உங்களுக்கு ஏன் இப்படி போறாம இந்த பொசிஷனுக்கு வரத்துக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் எங்க அம்மாவை யாருன்னு நினைச்சீங்க ஐயோ யாருமா உங்க அம்மா பாஷா மாதிரி உமாக்கும் ஏதாவது பின்னாடி பெரிய பிளாக் பேக் இருக்கா இவங்க என்ன தாதாக்கு பதிலா தாதியா ஜனகராஜ் ஒரு படத்துல சொல்லுவாரு அது மாதிரி என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு போய் ஏதாவது லாகிரியை போட்டுட்டு மட்டை மட்டையாயிடாதீங்க அத்த என்ன சத்தமே காணும் சொன்னது நடந்து போச்சா ஐயோ ஜோசிகார சொன்னது பழிச்சு போச்சு போலிருக்க ஆமா இல்ல நானும் புரிஞ்சுக்கினேன் இத பாக்குறவங்களும் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன் சரிங்க எனக்கு பிளைட்டுக்கு நேரமாச்சு நான் நேரம் வந்து என்னங்க என்னங்க எங்க போயிட்டீங்க காலையில எனக்கு நேரம் ஆகுது நான் எனக்கு இன்ஸ்பெக்ஷன் கிளம்புறேன்னு தெரியும்ல இல்ல எங்க இருக்கீங்க வாங்க கொஞ்சம் சீக்கிரம் என்னம்மா காலையில டென்ஷன் எங்கே போய்ட்டேன் நான் இங்கே தான் இருக்கிறேன் என்ன வேணும் சொல்லு என்ன என்ன டென்ஷன் கேட்குறீங்க நான் இன்னைக்கு இன்ஸ்பெக்ஷன் கிளம்புறேன்னு தெரியும் இல்லை நான் வர ரெண்டு நாள் ஆகும் எல்லாம் வீட்ல எல்லாம் போட்டது போட்டபடியே அப்படியே அப்படியே இருக்குது எல்லா வேலையும் பார்த்து கரெக்டாக என்ன எதுன்னு செய்யுங்க அம்மா உனக்கு என்னம்மா மகராசி வீட்டில் ஏசி வெளியே போனால் காரில் ஏசி ஆஃபீஸுக்கு போனால் ஏசி என்ன நீ போகிற இன்ஸ்பெக்ஷன் இடத்துக்கு மட்டும்தான் ஏசி போடல மிச்ச எல்லா இடத்துலையும் உனக்கு ஏசி உனக்கு எல்லாம் ஏசி எனக்கு இங்கே எல்லாம் ஓசி உங்களுக்கு ஏன் இப்படி போகாமல் ஏன் ஓசியில் வந்துடுமா ஏசி இந்த பொசிஷனுக்கு வரத்துக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் எவ்வளோ படித்தேன் எவ்வளோ எக்ஸாம் எழுதி இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கேன் நான் ஏன் உங்களை யார் படிக்க வேணாண்ணா நீங்களும் படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என்னை விட பெரிய ஆஃபீஸராக வந்திருப்பீங்க ஏதோ கதை எழுத போகிறேன் கதை எழுத போகிறேன்னு கிடச்ச வேலையும் ரிசைன் பண்ணிவிட்டு உட்காந்து கதை எழுதிட்டுருக்கீங்க உங்கள் கதை ஒன்றும் போனியான மாதிரியே தெரியல நீங்களும் என்னமோ பெருசாக சாகித்ய அகாடமி விருது வாங்க போகிற மாதிரி கதை எழுதிட்டுருக்கீங்க உங்களுக்கும் சேர்த்து தான் சம்பாரிச்சுக்கோட்டேன் நான் இருக்கேனே அப்புறம் என்ன சரி சரி ஏதோ வீட்டில் கடந்து எல்லா வேலையும் செய்யறன்னு எனக்கு ஒரு ஆதங்கம் தெரியாம உங்கள்கிட்ட கொட்டிட்டேன் உங்கள்கிட்ட கொட்டா வேற யார்கிட்ட கொட்ட முடியும் எனக்கு நேரம் ஆச்சுப்பா நான் கிளம்புறேன் உங்களுக்கு புலம்புனா போய் எங்கள் அம்மா கிட்டே புலம்பி கொட்டுங்க ஐயோ அந்த விஷயதே பிரச்சனை நான் ஒன்று சொல்ல அது செவட்டுக்க அதில் ஏதோ ஒன்று விழ அது மாட்டுக்கு நாளெல்லாம் பின்னாடி வந்து பேசிக்கிட்டே இருக்கும் என்னால் தாக்கு பிடிக்க முடியாதும்மா அது பேசாமல் தூங்கிட்டே இருக்கட்டும் ஆமாம் நானும் கேட்கணும்னு நினைச்சேன் நீங்க என்ன எப்ப பாரு எங்க அம்மாக்கு தூக்க மாத்திரை கொடுத்து தூங்க வச்சுட்டே இருக்கீங்களா வேலைக்காரி சொன்னா ஐயோ என்ன போட்டு கொடுத்துட்டா அவ சாமாத்திரத நான் கண்டுக்க மாட்டேன் நான் மாத்திரை கொடுக்குறது நீ கண்டுக்காதுன்னு ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டமே பொம்பளைங்க உடைக்கிறது தான் அவங்களுடைய முதல் வேலையே எங்க அம்மாவை யாருன்னு நினைச்சீங்க ஐயோ யாருமா உங்க அம்மா பாஷா மாதிரி உங்க அம்மாக்கும் ஏதாவது பின்னாடி பெரிய பிளாக் பேக் இருக்கா இவங்க என்ன தாதாக்கு பதிலா தாதியா என்னங்க என்ன கிண்டலா அம்மா ஒரு வாழும் தெய்வம் நான் இன்னைக்கு இந்த நிலமையில் இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே எங்கள் அம்மா தான் ஓ தெய்வம்மா அப்போ சீக்கிரமே உங்க அம்மாவுக்கு படம் வச்சு மாலை போட்டு வேண்டியதுதான் லூசு மாதிரி பேசாதீங்க எங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது மட்டும்தான் அவங்க வேலை அவங்களுக்கு இப்படி ஏடா கூடமா தூக்க மாத்துறேன் அதே இதையும் கொடுத்து அவங்களுக்கு ஒன்று கிடக்க ஒன்றாயி அவங்க மேலே போய் சேர்ந்துட்டாங்க உங்களை நான் சும்மா விட மாட்டேன் உங்கள் மேலே கொலக்கேஸ் போட்டு உங்களை உள்ள தள்ளிடுவேன் ஜாகிரதை நீ சொல்கிறது எச்சரிக்கையா இல்ல இப்படிலாம் நடக்கணும்னு ஆசைப்பட்றியா ஏமா கொலை பண்ணுற அளவுக்கு அவ்வளோ வச்சுருக்க உங்களை மோசமானவரெல்லாம் சொல்ல முடியாது ஆனால் கொஞ்சம் உங்க லூசுத்தனத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு எங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க அவங்க எனக்கு ரொம்ப ப்ரீஷியஸ் நீங்க முட்டாள்தனமாக ஏதாவது பண்ணி என்கிட்ட மாட்டிக்காதீங்க நான் இந்த வீடு ஃபுல்லா சிசிடிவி கேமரா வச்சுருக்கேன் நீங்க ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது ஐ எம் வாட்சிங் உன் பெருமைய நீ வேற தனியா சொல்லணுமா அதனால தான் எனக்கு நானே எனக்கு நானே புலம்பின்னா கூட வெளியில புலமும் இல்லை போய் டாய்லெட் குள்ள உட்காந்து புலம்புறேன் ஏன்னா உன்னால டாய்லெட்ல கேமரா வைக்க முடியாது அந்த தைரியம் தான் வேற ஒண்ணும் இல்லை அப்புறம் என்னோட கேட்டி ஸ்வீட்டையும் பத்திரமா பார்த்துக்கோங்க அவளுக்கு என்னென்ன பண்ணணும் எப்போ என்ன கொடுக்கணும்ன்றதெல்லாம் ஷெட்யூல் பண்ணி உங்க ஃபோனில் அலாம் வச்சிருக்கேன் அந்தந்த நேரத்துக்கு அதை கரெக்டாக பண்ணிடணும் அவள் பசி தாங்க மாட்டா அவளை ரொம்ப ஜாகிரதையா பாத்துக்கோங்க லாகிரியை போட்டுட்டு மட்டையாயிடாதீங்க ஆயிடாதீங்க நேரத்துக்கு டைம் டைமுக்கு கரெக்டாக எங்க அம்மாவுக்கு ஸ்வீட்டுக்கும் கரெக்டாக பார்த்து பார்த்து கொடுக்கணும் அதுதான் உங்களோட முக்கியமான வேலை உங்க கதை எழுதுற வேலைலாம் அதுக்கப்புறமா வச்சுக்கோங்க அம்மா நான் கதை எழுத போனேம்மா நான் கற்பனை உலகத்துக்குள்ள போயிட்டேம்மா நான் மறந்துட்டேம்மா மருந்து கொடுக்க மறந்துட்டேன் சாப்பாடு கொடுக்க மறந்துட்டேன்னு சொன்னீங்க அவ்வளவுதான் நீயும் வேலைக்கு போற நாள்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிற போற நாள்லருந்து நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் இருக்கிற நானும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன் இது இருந்தாலும் திரும்ப திரும்ப நீ அதையே சொல்றது எனக்கு ஒரு மாதிரி சோர்வு ஏற்படுத்துதுமா எல்லாம் ஒழுங்காக தான் செய்வீங்க இருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் கீ கொடுத்துட்டே இருக்கணும் சரி சீக்கிரம் நேரத்தோட கிளம்பு அம்மாவும் ஸ்வீட்டியும் பத்திரம் பத்ரம் பத்ரம் அவ்வளோதான் நான் சொல்லுவேன் என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன் நீங்க என்ன ஃபோனை நோண்டிட்டு இருக்கீங்க சரிம்மா சரிம்மா தேஞ்சி போன ஒரு மாதிரி நீ சொன்னதே சொல்லியிருந்தீங்கன்னா நானும் எவ்வளோ நாள்தான் கேட்டிருக்குது இன்றைக்கி நேதாக கேட்குறேன் பத்து வருஷமா இந்த கதையை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் எத்தனை வாடி தான் சொல்லிகிட்டே இருப்பே தெரில அதான் போர் அடித்து போய் ஃபோன் எடுத்து பார்த்தேன் நான் பார்த்துக்குறேன் நீ போயிட்டு வா இது வரைக்கும் உன் கிழட்ட அம்மாவை என்னது என்னது என்ன சொன்னீங்க கிழட்ட அம்மாவா எங்கள் அம்மா அம்மாவா ஐயோ நான் அப்படி சொல்லுவேண்ணா மூணு எனக்கு வாய்ப்புன்னு இல்லை அதனால் கேட்டி அம்மான்னு அது உன் கையில் கேட்டே அம்மா அப்படின்னு விழுந்துடுச்சு சாரி அதான் உங்கள் அம்மாவுக்கும் அந்த கேட்டு புனிக்கும் இது வரைக்கும் நான் ஏதாவது குறை வச்சுருக்கேண்ணா நான் ஒரு ஸ்டோரி ரைட்டர் எனக்கு திடீர் திடீர்னு தான் மூடு வரும் எப்போ மூடு வருதோ அப்போது கதை சாத்திக்கிட்டு எழுத ஆரம்பிச்சிருவேன் மற்ற நேரத்துலலாம் நீ சொன்ன மாதிரி அந்த ரெண்டு கேட்டு சாரி அந்த கேட்டு புனிக்கு நான் என்ன தேவையோ அந்த சவரோஷனை செய்யாமல் இருந்திருக்கேன் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு மனக்குழப்பத்துலேயே இங்கேருந்து கிளம்பி போகாத அப்புறம் வேலையை தெளிவாக செய்ய முடியாது ஏறக்குறைய உன் வேலையும் என் வேலையும் ஒரே மாதிரி தான் கவனத்தோடு செஞ்சால் தான் உனக்கு கை கொள்ளாத காசு நான் கவனத்தோடு செஞ்சேன்னா எனக்கு கை கொள்ளாத சில்லற காசு அவ்வளோதான் வித்தியாசம் சரி நான் கவனமாக பார்த்துக்குறேன் நீ பத்திரமா கவனமாக போயிட்டு மேலே பார்த்தா நான் தான் பூனையாக பண்ணுறோம் நீ எங்கள் கூட்டாலும் வாழை கொச்சுன்னு வர வேண்டியவன் நான் என்ன பண்ணுறது சரி சரி நாம் இது திரும்பி பேசி எந்த பிரச்சனும் இல்லை நீ கிளம்பு உனக்கு நேரம் சரி சரி என் முகம் எப்படி இருக்கு முகம் தெளிவா இருக்கா சண்டை போட்ட மாதிரி தெரியுதாடா இரவனுடைய படைப்பே படைப்பு நமக்கு மட்டும் ஆம்பளைங்க பைத்தியமா போயிடுவோம் ஒரு நிமிஷத்துல மொழியும் நடிக்க பத்மினி பத்மினிக்கு ஓரம் கட்டிட்டு நாட்டிய ஒளி பத்மினியாக இவ மாறி இருப்பான் எத்தனை விதமா என்ன பண்றது வீட்டுல ஒரு முகம் வெளியில ஒரு முகம் ஆபீஸ்ல ஒரு முகம் இன்ஸ்பெக்ஷன் போனா ஒரு முகம் ஹையர் கிட்ட ஒரு முகம் இப்படி எல்லாம் இருந்தாதான் இந்த உலகத்தில் வாழவே முடியுது என்ன பண்ணுறது நீ என்ன நூற்று நூறு உண்மைதான் கொஞ்சம் முடிஞ்சால் இந்த முகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாம் முஞ்சி ஊற்றி குப்புத்தொட்டில் போட்டுற இந்த முகம் தான் பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கு இது நான் வெளியில் போனால் வச்சுக்கிற முகம் என்ன பண்ணுறது நான் இப்போ கிளம்பணும் என்னோடய லக்கேஜ்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா நான் கிளம்பட்டுமா ஓ நீ கிளம்ப போறோன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே உனக்கு காலைக்கு வேண்டிய டிஃபனு மதியானம் வேண்டிய சாப்பாடு அப்புறம் ஸ்நாக்ஸ் சார்ஜர் ஃபோனு எல்லாம் எடுத்து வச்சிட்டேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ வாட்டி கிளம்ப வேண்டியதுதான் போய் இன்ஸ்பெக்ஷனை முடிச்சுட்டு கழித்து போட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியது தான் சரி சரி நான் கிளம்புறேன் நான் இன்ஸ்பெக்ஷன் போகிற இடம் இங்கேருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்குது நான் அங்கேருந்து உங்களை இங்கே சிசிடிவி கேமராவை என் ஃபோனில் வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் ஏதாவது ஏடாகுடம் பண்ணிங்க அங்கேருந்து ஃப்ளைட் போட்டுட்டு வந்து உங்களை ஒதைச்சிட்டு போவேன் ஞாபகம் இருக்கட்டும் ஐயோ வானாமா அதை வரைக்கும் ஞாபகத்தை அதை இப்படி தான் ஒரு வாட்டி சிங்கப்பூருக்கு போயிட்டு சிங்கமன்னூர் போன மாதிரி சாயந்தரமே திரும்பி வந்து என்னை துவச்சி விட்டு போனியா மறக்க முடியுமா அதான் ஆனால் கொடுத்த உதவி ஈடா திரும்பவும் உடம்பு ஒலியெல்லாம் போக ஒரு தாய் மசாஜ் ம் பண்ணி விட்டு போனியே அதை இன்னைக்கு வரைக்கும் மறக்கவே முடியாது சிக்னேச்சர் மசாஜ் அது காலையில் ஏதாவது காமெடியாக பேசுகிறேன்னு பேசி என் மூட கெடுக்காதீங்க நான் எப்பவுமே சிரிச்ச முகமாக இருப்பேன்னு நினைக்காதீங்க நான் எப்போ பத்திரகாளியாக மாறுவேன்னு எனக்கே தெரியாது கொஞ்சம் நெல்லுமா எங்கம்மா போகிறேன் அம்மா பார்த்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறியா ஆமாங்க எங்கள் அம்மா கிட்ட தான் சொல்ல போறேன் நான் வர ரெண்டு நாள் ஆகும் இல்லை அப்புறம் அம்மா கிட்ட சொல்லாமல் எப்படி போவது ஆமாம் நீ அந்த கேள்வி கிட்டே போயிட்டு போயிட்டு வரேன் ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிடுவேன் என்னமோ இங்கே இருந்தால் மட்டும் நீயே எல்லாத்தையும் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி அந்த கேள்வி என்ன பிடிச்சிக்கிட்டு எப்போ வரும் எப்போ வருவோம் என் பொண்ணு எப்போ வருவான்னு என் உயிரை எடுக்கும் அது வேறு ஞாபகம் வருது ஹிஸ்டீரியா வேறு என்னை போட்டு சாவடி வச்சிடும் தயவு செஞ்சு நீ பாட்டு கிளம்பி போமா கூப்பிட்டு எங்கன்னு கேட்டால் நீ சாப்பிட்ற தூங்குறேன்னு எதையா ஒன்று சொல்லி சமாளிக்கிறேன் தயவு செஞ்சு சொல்லிட்டு போயிட்டு வச்சுக்கா என்ன மறதியில் நூறு வாட்டி கேட்கும் ஆயிரம் வாட்டி ஃபோன் பண்ணும் என்ன கதைக்கு மூடு வந்தாலும் எழுத விடாமல் சாப்பிடுச்சிரும் தயவு செஞ்சு உங்கள் வேலையை பார்த்து நீ தாயே எல்லாத்தையும் நான் பார்த்துக்குறேன் அது சரி நீங்கள் சொல்கிறதும் சரிதான் என்னை விடவும் எங்கள் அம்மாவை நீங்கள் தான் ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க என்ன பண்ண சொல்கிற பாதி நேரம் அந்த கேள்வி கொடுத்தா நான் வாழ்ந்து சி இப்படி கேட்டால் கேட்குறேங்க தப்பாக நினச்சிப்போங்க பாதி நேரம் அந்த கேள்விக்கு நான் வேலை இருக்கிறேன் திரும்ப திரும்ப நீங்கள் என்ன ரொம்ப கோபப்படுத்திகிட்டே இருக்கீங்க என்னை கடுப்பேத்து நீங்கள் அவ்வளவுதான் எங்கள் அம்மாவுக்கு வேலை செய்கிறது உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கா நான் உங்கள் அப்பா அம்மாக்கு எவ்வளோ வேலை செஞ்சிருப்பேன் அவங்களை எவ்வளோ நல்லபடியாக நான் வேலை அனுப்பி வச்சேன் அம்மா உனக்கு டெக்னிக்லாம் தெரிஞ்சிருக்கு என்னவோ செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் நல்லபடியாக வேலை அனுப்பி வச்சுட்டேன் நானும் எப்படி அப்படியோ முயற்சி பண்ணுறேன் இந்த கேள்வி நூற்றம்பது வருஷம் வயசு போட்டு வந்திருக்கும் பொழுது என்ன பண்ணாலும் போய் சேராது போல தெரியுது என்ன பண்ணுறது உனக்கு அதிர்ஷ்டம் எனக்கு துரதிருஷ்டம் என்ன பண்ணுறது உங்களுக்கு எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்ட அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் சொல்லிடுங்க நான் இன்னைக்கே என் வேலையை ரிசைன் பண்ணிடுறேன் எங்கள் அம்மா விட எனக்கு எதுவுமே பெருசு கிடையாது நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு எங்கள் அம்மாவை நான் பார்த்துக்கறேன் ஐயோ அம்மா தாயே அந்த வேலை தான் பண்ணிடாதும்மா நீ வேற ஊர் பெருமைக்காக ஒரு கோடி ஓவா போட்டு இவ்வளோ பெரிய ஃப்ளாட்டை வாங்கி வச்சுருக்குற இதை கூட்டி பெருக்கி தொடைச்சி கழுவுறத்துக்குள்ளே எனக்கு இது பொடிஞ்சு போகுது நீ பாட்டுக்கு வேலையை ரிசைன் பண்ணிட்டேன்னு வச்சிக்கா இந்த வீட்டுக்கு யார் கட்டுறது இஎம்ஐ நான் நூறு கதை அனுப்பிச்சேன்னா அதில் ஒரு கதையை செலக்ட் பண்ணி அதுக்கு நூறுரூவான் போகிறாங்க அதை வச்சு நான் இந்த ஒரு கோடிக்கு இஎம்ஐ கட்டணும்னா என் வாழ்நாள் பார்த்தாதுமா தயவு செஞ்சு கோச்சி கதை நீ காலையில் உன் சிரிச்ச முகத்தையே மாட்டிக்கிட்டு கிளம்புற வேலையை பாரு சரி நான் கிளம்புறேன் நான் சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கட்டும் நான் போயிட்டு வரேன் என்ன பழப்புடா அப்படி வீட்டில் இருக்க ஆம்பளைங்களோட பழப்பு தான் விஆர்எஸ் கொடுத்தேன் இங்கே வந்து கதை எழுதி பெரிய சாகித்ய அகாடமி விருது வாங்கிடலான்ற நினப்பில் நானும் எழுதுகிறேன் எழுதுகிறேன் ஆனால் யோசனையே வர மாட்டேங்குது என்ன பண்ணி தொலைய இப்படி பொண்டாட்டி கீழே அடிமையாக இருக்கிறத விட எங்கன்னா சன்னியாசம் வாங்கி போயிடலாம் ஆனால் போகிற இடத்துல ஏசி காற்றோம் ஃபோம் பெட்டும் நல்ல வேலை வேலைக்கு நாக்கு ருசியாக ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற சாப்பாடும் எங்கே கிடைக்கும் இங்கே இருக்கிறதுனால ஏதோ அவ கொடுத்துருக்க டெபிட் கார்டை வச்சு காலம் ஓடுது வெளியே போயிட்டா டெபிட் கார்டும் இருக்காது தின்ன சோறும் இருக்காது இதை இந்த கசப்பான உண்மையை புரிஞ்சுக்கிட்டு என் மாமியாருக்கு கால் கழுவ நான் போகிறேன் உலகத்துலேயே என்ன தப்பு வேணால் பண்ணலாம் ஆனால் நம்மளை விட பெரிய பதவியில் இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்து நிச்சயமாக கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது அப்படியே பண்ணினாலும் வீட்டோட தங்குற மாதிரி மாமனார் மாமியார் இல்லாத மாதிரி பார்த்து கட்டிக்கணும் இல்லைனா ஏனால தான் அவங்களுக்கும் அவங்க ஊர் பெருமைக்காக அவங்க அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கிறேன்னு நம்ம வீட்டில் கொண்டாந்து விட்ருவாங்க இவங்க வேலைக்கு போயிடுவாங்க நம்மளால் பேசவும் முடியாது அவள் அவங்க அம்மா அப்பாவை உழ்ந்து உழ்ந்து கவனிப்பான் ஆனால் நம்ம பெற்றவங்க இங்கே இருந்தாங்கன்னா அவங்கள கண்டிக்கவே மாட்டாங்க நம்மளை பெற்றவங்களையும் குறைச்சி இடம் போட முடியாது பேரம்பேத்தி மேலே உயிரே வச்சுருப்பாங்க ஆனால் மருமகளை கண்டுட்டா எரிஞ்சு எரிஞ்சு உழுவாங்க தேவையில்லாமல் சண்டைக்கு பாய்வாங்க அவள் எவ்வளோ சம்பாரித்தாலும் தனித்தனியாக ஒரே சீரியலை டிவிலையும் டேப்லையும் மொபைலையும் மாறி மாறி பார்க்குதுங்க அதில் தான் எல்லாம் சொல்லி கொடுக்குறானே மாமியார் எப்படி சமாளிக்கிறது மருமகளை எப்படி சமாளிக்கிறது மாமனார் எப்படி சமாளிக்கிறதுன்னு அதை பார்த்துட்டு இதுங்கெல்லாம் சேர்ந்து நம்ம தலையை ஊற்றுதுங்க என்ன பண்ணி தலையார் நம்மளை பெற்றதுங்களையும் சாமானியமாக எடுத்துக்க முடியாது புருஷனை ரொம்ப பிடிக்கும் ஆனால் புருஷனை பெற்றதுங்கள பிடிக்காது நம்மளை பெற்றதுங்களுக்கும் மர்மம் மூலமாக பிறந்த பேரம்பேத்தியை பேத்தியை ரொம்ப பிடிக்கும் ஆனால் மர்மாவில் பிடிக்காது என்ன ஒரு காம்பினேஷன் ஆண்டவா உனக்கே இதை எடுக்குமா ஏன் இப்படி வீட்டுக்கு வீடு வாசுப்படியை வச்சு எல்லா வீட்லேயும் இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனையால் அவங்க வாழ்க்கையை இப்படி கடாயில் போட்ட ஃப்ரைட் ரைஸ் மாதிரி வருத்தெடுக்கிற இதுதான் தெரிஞ்சுட்டா எல்லாரும் இந்நேரம் ஞானி ஆகிட்டுருப்பாங்க நாம்ளும் இப்படி புலம்புரத்தை விட்டுட்டு வேலையை பார்ப்போம் அதோ கத்த ஆரம்பிச்சிடுச்சு போய் வேண்டிய உபச்சாரத்தை பண்ண வேண்டியது நீ ஏன் கத்துற உனக்கும் செய்கிறேன் ரெண்டும் சேர்ந்து ஒரே நேரத்தில் கத்துதுங்க பாரு இது என்ன சாப கேடுன்னு தெரில இந்த கேட்டு புனியும் இந்த கேட்ட மாமியாரும் கத்தும்போது தான் கூப்பிடும்போது தான் நமக்கு தலைக்குள்ளே புது புது கதையாக உருவாது ஆனால் எழுதலாம்னு போகிறதுக்குள்ளே இதுங்களை கழுவி முடியத்துக்குள்ளே தலையில் இருக்க கதையும் கழுவினை பாத்திர மாதிரி எல்லாம் ஓடி போயிடும் என்னடா இது வேதனை சரி இதுங்களை முடிச்சுட்டு நாம் போய் சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போடும் தான் சாயந்தரம் எழுந்து வாசத்தளிச்சு கோலம் போட முடியும் என்ன பண்ணுறது அக்கம் பக்கம் வீட்டில் சிரித்தாலும் அவள் தான் கேமராவில் எங்கேருந்தும் நம்மளை பார்த்துட்டே இருக்காள் இப்போ கூட ஆஃபீஸுக்கு போகிறதுனால ஃபோன் எடுத்து பார்க்க மாட்டாள் இல்லைன்னா போகும்போதே ஃபோனை லைவாக போட்டு வச்சுருவா என்ன நடக்குதுன்னு நமக்கு தான் வாய் திறந்து எதுவும் பேச முடியாது அதனால தான் என்ன பேசணுமோ எல்லாத்தையும் இப்போயே பேசி கொட்டி தீ கேமரா கரெக்டாக பத்து மணிக்கு ஆன் பண்ணி வச்சுருவா டேபிளில் அதுக்கப்புறம் நம்ம ஒரு வார்த்தை கூட பேச முடியாது சரி ரொம்ப பேசி டயர்ட் ஆகிடுச்சு பசி சாப்பிட்டு போய் அது உங்களுக்கு செய்ய வேண்டியது செய்வோம் போ எல்லாம் நம்ம தலையெழுத்து தோத்த வந்துட்டேன் என்ன சொல்லுங்க ஸ்ரீமதியா அவ உண்மையை சொன்னா நம்ம உயிர் எடுத்துருவோம் ஸ்ரீமதி குளிக்கிறாத்த குளிக்கிறாளா காலையில என்ன குளிக்க வச்சுட்டு அவ குளிக்க போயிட்டாளா ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மாப்பிள்ள குளிக்க வைப்பீங்க ஐயோ அத்த என்ன மாப்பிள்ளையே வைக்க போற அளவுக்கு கேள்வி கேட்குறீங்க இல்லை அவ கிளம்புறேன்னா மேலே போய் செடிகள்லாம் மண்ணெல்லாம் போட்டு தொட்டியில் ரொப்பனா பாருங்க மேலெல்லாம் அழுக்க ஆயிடுச்சு அதன் வாட்டி குளிக்கிறேன் அப்படின்ட்டு குளிக்க போயிருக்கா அவ நானே இன்னைக்கு போகிறேன் அதனால சொன்னால அது எப்படி தான் அம்மாங்களுக்கெல்லாம் பொண்ணு சொல்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்கும் ஆனால் மாப்பிள்ளை சொல்கிறதெல்லாம் தான் மறந்து போய்டும் அதிசயமான பிறவிகள் இதுகெல்லாம்

சாப்பிட்டீங்களா இப்ப தூங்க நான் போய் என் வேலையை கொஞ்சம் பார்க்குறேன் வேலையா அப்படியே என்ன மாப்ள உங்களுக்கு கேக்கிற வேல يرد சாந்தி சாந்தி மனசே சாந்தி படுத்திக்கோ இதுக்கு என்ன சொல்லியும் இதை திருப்திப்படுத்த முடியாது டா நான் போறேன் ஏன் மாப்ள வியாபச கணமோ சொல்றீங்க என் பொண்ணு ரெமணாலக்கு சம்மளியா இருக்கணும் போயிட்டு வராம் அப்படினு சொல்லுங்க ஆமா இந்த நரலடிதுக்குள்ள ஒன்றும் கொஞ்ச இல்ல சரி சாப்பிட்டு முடிச்சிங்களா கொஞ்ச நேரம் அமைதியாக தூங்குங்க பாப்பா சொல்ல மறந்துட்டேன் என்ன எனக்கு பசிக்குது கொஞ்சம் கருவாட்டு குழம்பு சாப்பிடணும் போல இருக்கு கொஞ்சம் பக்கத்து தாட்டே கேட்டு செஞ்சு கொடுக்க சொல்ல முடியுமா ஐயோ அத்தை அத்த உங்கள் ஞாபகம் இருந்து என்னென்னு சொல்கிறது இப்போ தான் உங்களுக்கு கருவாட்டு குழம்பு போட்டு ஊட்டி விட்டு போனேன் அதுக்குள்ளே திரும்பவும் கருவாட்டு குழம்பு கேட்டால் என்ன சொல்கிறது இல்லை பாப்பா நான் இன்னும் சாப்பிடல எனக்கு பசிக்கிட்டேன்

சாப்பிட்டு முடிச்ச வயித்துக்கு திரும்ப எப்படி சாப்பாடு கொள்ளணும்னு எனக்கு தெரியல இன்னைக்கு ஏதோ கந்தரகோலம் பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு சரி இருங்க நான் போய் எடுத்துகிட்டு வரேன் நீங்கள் அவளுக்கு எதுவும் ஃபோன்லாம் பண்ணாதீங்க நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் இப்போதான் சாப்பிட்டா திருப்தியே கிடைக்கிது நீங்கள் வேலை பாருங்கள் ஆனால் ஒரு சின்ன வேலை மட்டும் செய்யும் ஒரு நான் நானே போட்டு மட்டும் எடுத்து வந்து கொடுங்க

சரி இருங்க கொண்டாந்து கொடுத்து தொலைகிறேன் எதுக்கும் பன்னையிலேருந்து நாலு பெனாள் பாட்டில் எடுத்து வச்சிக்கிறேன் இந்த ரூமை நாசம் பண்ண போகிறதுமோன்னு நாப்பா நாட்டான் சுகாண்ணோ கரார்த்தண்ணா நல்லா ப்ரொசஸாக கிடக்கும் நல்ல சுரம் மீன் கருவோட்ட எடுத்து வந்து கொடுக்குறேன் வயிற்றுக்குள்ளே போய் குதிக்கட்டும் எல்லாம் என் தலையை எடுத்து இருங்க கத்தாதீங்க போய் எடுத்துட்டு வரேன் பார்க்கலாம் பார்க்கலாம் மக்களாக தான் உள்ளது தான் என்னங்கத்த காலையிலே ஃபோன் பண்ணுறீங்க எனக்கு ராத்திரலாம் இந்த ரூமை கழுவி இடுப்பு விட்டு போச்சு ஆண்டவா என்ன ஏண்டா கொண்டாந்து இங்கே கொண்டாந்து போட்ட என்ன பெத்தவள் பெரியவளே என்ன ஏம்மா கொண்டாந்து இந்த குடும்பத்தை தள்ளி விட்ட ஒரு வேளை சொத்துக்கு உன் பிள்ளை பட பாட கொஞ்சமாவது நீ நினச்சி பார்க்குறியா இதுக்கு ஒரு காலம் கொடுக்கவே மாட்டியா நான் என்ன செய்வேன் இங்க குத்து கொள்ள மாதிரி வச்சு நான் பேசிட்டே இருக்கறேன் நீங்க எங்க அங்க வாரத்தை பார்த்துட்டு இருக்கீங்க மதன் கூல் கூல் இது ஏதாவது ஃபோன் பண்ணி சொல்லிச்சினா அவன் நம்ப மாட்டான் வந்து நம்ம உயிரை உயிரை எடுப்பா அதனால அவள மாதிரி நம்மளும் ஒரு முகமுடியை போட்டுக்கிட்டு நல்லபடியா சிரிச்சிட்டு பேச வேண்டியதான் சொல்லுங்க தா என்னத்த வேணும் என்னத்த வேணும் ஏ இப்படி ரூம் குப்பை தொட்டி மாதிரி நாருது கொஞ்சம் நல்ல தடா எல்லாம் போட்டு தடைக்கூடாதா ஓம் சாந்தி ஓம் சாந்தி அத்தை அஞ்சு பாட்டில் பனாலு போட்டு தொடச்சிட்டேன் தா அதனால்தான் ஓரளவுக்கு இங்கே நிற்க முடியுது எவ்வளோ சொன்னாலும் கேட்காம அரை கிலோ கருவோட ஒன்றா தின்னுட்டு இப்படி ஏன் தான் என் உயிர் எடுக்கிறீங்க பண்ணுங்க த கொஞ்சம் இருங்க உங்களுக்கு சாப்பாடு வச்ச மாதிரி பூனைக்கு சாப்பாடு வச்சிட்டாலும் பார்த்துட்டு வரான் அப்புறம் அது எதா பிரச்சனை பண்ணும் போது என்னோட உடல் பிறந்த உயிரம் ரெண்டும் ஒன்னா தான் இந்த பூமிக்கு வருமா ஒன்னா தான் இந்த பூமியில இருந்து போகுமா அதனால நல்லா இருக்கான்னு கொஞ்சம் போய் பாருங்க அப்பப்ப பாத்துட்டு வந்து எனக்கு சொல்லுங்க அப்பதான் எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும் நிச்சயமா வயசான காலத்துல அந்த பூனை அளவா சாப்பிடுது அதனால உங்களோட நீண்ட காலம்தான் உயிர் வாழும் நீங்க தான் நாளைக்கு செத்துல போறோம் நாளைக்கு செத்துல போறோம் சொல்றீங்கள தவிர அதை சாதிச்சு காட்ட மாட்டீங்க ஆனா தின்றது என்னமோ இன்னைக்கு சித்திர போற மாதிரி தின்றீங்க என்ன பண்றதோ எனக்கு ஒன்றும் புரியல சரி நான் போய் பார்த்து வரேன் அத்த உங்களுக்கு விஷயம் தெரியுமா நம்ம கேட்டி இருக்குல்ல ஸ்வீட்டி அது திடீர்னு என்னாச்சுன்னு தெரியலத்த மூப்பு காரணமாக செத்து பூச்சி போல் இருக்குத்தா பேசவே இல்லைத்த சைலண்ட்டாக இருக்குது இப்போ என்னத்தை பண்ணுறது அத்த அத்த என்ன சத்தமே காணும் சொன்னது நடந்து போச்சா அத்த விஜய்யோ ஜோசிகார சொன்னது பளிச்சு போச்சு போல் இருக்க அங்கே பூனைய மண்டையை போட்டுருச்சு அவங்கள கெழுவி மண்டையை போட்டுருச்சா இது எப்படி கிட்டே சொல்கிறது அவள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கிறா இதை சொன்னோன்னா தான் என்னமோ பண்ணிட்டு எனக்கு ஒன்றே போட்டுருவான் இதை எப்படி அவகிட்ட சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல சரி ஒன்றுன்னா சொல்லுவோம் முதல்ல போனை மண்டையை போட்டுருச்சுன்னு சொல்லுவோம் எப்படி பார்த்தாலும் நாளைக்குள்ளே ஒர்க்கு முடிஞ்சிடும் அவள் நாளைக்கு தானாகவே வந்துடுவான் காலையில் சீக்கிரம் சொன்னோன்னா ஃப்ளைட்டுக்கு சீக்கிரம் வந்துடுவாள் இது என்ன சோதனை அது இருக்கும்போது கேள்வி போய் தொலைக்கூடாது ரெண்டு நாளாக எவ்வளோ சொன்னாலும் கருவாடை வாரி வாரி தின்னுட்டு கழிஞ்சே போய் சேர்ந்துருச்சா அப்புறம் ஒரு நாளெல்லாம் பேசாமல் இருந்தது அப்போயே நினச்சேன் கோமா இது போயிடுச்சோ என்னமோனு பிபி ஷுகர் ஷூட்டப் ஆகி வயசானவங்க சொந்த பிச்சை கேட்க மாட்டுறாங்க நாம் என்ன பண்ணுறது கடைசியில் மாப்பிள்ளைங்க நாம் தான் மாட்டிக்கிட்டு முடிக்க வேண்டியதாக இருக்குது சரி முதல்ல போய் ஸ்ரீமதிக்கு பக்குவமாக போன விஷயத்த மட்டும் சொல்லுவோம் அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஐயோ இப்போ என்ன பண்ணுறது கிட்ட சொல்லிடுவான்ற பயத்தில் கருவாட்டுக் குழம்பு கொடுத்தது நிறையா போச்சு அந்த பூனைக்கும் மீந்த கருவாடை போட்டோம் இந்த கேள்விக்கும் கருவாட்டு குழம்பு கொடுத்தோம் ரெண்டு பேருக்கும் வயசானதுனால கருவாடை ஏடவரமாக வேலை செஞ்சு ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் போய் சேர்த்துட்டாங்களே முதல்ல ஸ்ரீமதி கிட்ட பூனை விஷயத்த மட்டும் சொல்லுவோம் ஐயோ மணி எட்டாவே போகுது ஸ்ரீமதி ஃபோன் பண்ண போறா என்ன சொல்ல போகிறான்னு எனக்கு ஒன்றும் தெரில பயப்படாதரா பயப்படாத தைரியமாக இரு தைரியமாக பேசு இல்லைன்னா உன் குரல் கொஞ்சம் நாளுக்கு நான் கூட ஸ்ரீமதி கண்டுபிடிச்சிருவா சரி ஃபோன் வரப்போகுது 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 என்ன வரவே வந்துடுச்சு ஆ குட் மார்னிங்மா குட் மார்னிங் ஆ என்ன சாப்பிட்டியா என்ன பண்ணுற என்ன வழக்கத்துக்கு மாறாக உங்கள் குரல் ரொம்ப உற்சாகமாக இருக்குது எங்கள் அம்மாவும் ஸ்வீட்டையும் நல்லா இருக்காங்கல்ல என்னத்த நம்ம சிரிச்சு பேசுறா கூட என்ன என்னாச்சு தெளிவாக பேசுங்க என்ன வாய்ப்புலேயே முன்னுமுணுக்குறீங்க எங்கள் அம்மா எப்படி இருக்காங்க ஸ்வீட்டு எப்படி இருக்கான்னு தானே கேட்குறேன் உனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலம்மா அம்மா நல்லா தான் இருக்காங்க கேட்டி தான் இன்னைக்கு காலையில் அதிகமா கருவாடை தின்னுட்டு பொட்டுன்னு உயிர் விட்டுருச்சுமா என்னது என்னோட ஸ்வீட்டி செத்து போச்சா என்னங்க சொல்றீங்க நீங்க இவ்வளவு ஒரு சோகமான செய்திய அதிர்ச்சியான செய்திய இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க அதுக்கு உங்களை யார் ஃபர்ஸ்ட் கருவாடு கொடுக்க சொன்னது நான் கேட் ஃபுட் மட்டும் தான கொடுக்க சொல்லி எல்லாம் ஷெட்யூல் பண்ணி கொடுத்தல்ல ஏ இப்படி பண்றீங்க நீங்க உங்களே உங்களே இருமா இருமா ஏமாலோ டென்ஷன் ஆவரா உங்க அம்மா செத்து போயிட்டாங்க நான் சொன்னேன் போன செத்து போச்சுன்னு சொன்னேன் ஏன் டென்ஷன் ஆகிற அந்த பூனைக்கு நான் என்ன உயிராக கொடுக்க முடியும் அதுக்கு ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு கத்திக்கிட்டே கிடந்ததுன்னு ஒரு துண்டு மீந்த கருவாடு துண்டை போட்டேன் நல்லா தான் சாப்பிட்டது சந்தோஷமாக வாழை ஆட்டிக்கிட்டு என்னை காலில் ஒரு தேய்த்தேச்சிட்டு தான் போச்சு அது போய் மரண மரணப்படிக்கையில் படுக்கணும்னு எனக்கு என்னம்மா ஜோசியமாக தெரியும் எது நல்லது செஞ்சாலும் அது எனக்கு கெட்டதாக முடியுது எல்லாம் என் தலையெழுத்து என்ன பண்ண சொல்கிற நான் என் ஸ்வீட்டு மேலே உயிரே வச்சுருக்கேன் அது உங்களுக்கு தெரியும்ல அது செத்து போச்சுன்ற விஷயத்த இப்படியா பட்டுன்னு சொல்லுவீங்க இந்த அதிர்ச்சியான விஷயத்த படிப்படியா இல்லை எனக்கு சொல்லணும் இது கூட உங்களுக்கு தெரியாதா படிப்படியாண்ணா எப்படி ஏதாவது வழக்க சொல்லி பார்க்கலாம் இருங்க நான் என்ன எக்ஸ்பிரஷன் பண்ணுறேன்றது பார்க்குற உங்களுக்கு தெரியாமல் போயிடும்ல நான் ஆன்ஸ்க்ரீனில் வந்தே பேசுறேன் ஆவா எங்க வந்து பேசினான் விதி வலியது அது யாராலும் மாற்ற முடியாது ம் இப்போ சொல்லுங்க ஸ்வீட்டுக்கு என்ன தான் ஆச்சு அதான் சொல்லணாம்மா செத்துப்போச்சின்னு ஏங்க உங்களுக்கு அடுத்தவங்க கிட்டே எப்படி பேசணுன்னே தெரியாதாங்க ஒரு அதிர்ச்சியான விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட சொல்லும் போது அதை நாசூக்காக சொல்லணும் கூட உங்களுக்கு தெரியாதாங்க அம்மா என்ன சொல்கிற நானே நேத்தெல்லாம் நைட்டு ஃபுல்லாக இடுப்போடிய என்ன என்ன சொல்கிறீங்க எனக்கு எதுவும் தெளிவாக கேட்கலங்க இங்கே சிக்னல் வேறு சரியா இல்லை கொஞ்சம் சத்தமாக பேசுங்க சிக்னல்ன்ற கடவுள் வந்து தான் என் தாலி பாக்கியத்தை காப்பாற்றணும் எதையோ உளர்றேன் இல்லைம்மா ராத்திரிலாம் என் ரூமை க்ளீன் பண்ண அதை சொல்ல வேண்ட சரிம்மா எப்படி சொல்லணும் அது சொல்லு நான் நாளைக்கு வரேன் இல்லையா நான் இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணும்போது ஸ்வீட்டி எப்படி இருக்குன்னு கேட்டா நம்ம ஸ்வீட்டி கூரை மேலே ஏறுச்சுன்னு சொல்லணும் சரி அப்போ நீ சாயந்தரம் ஃபோன் பண்ண கூரை மேலே ஸ்வீட்டி நடந்து போகும்போது தவறி கீழே விழுந்து கால் சுளுக்கிடுச்சுன்னு சொல்லணும் சரி கால் சுலுக்கிடுச்சுன்னு சொல்லிட்டேன் அப்புறம் நீ ராத்திரி ஃபோன் பண்ணும்போது நான் ராத்திரி பேசும்போது ஸ்வீட்டியை டாக்டர் கிட்ட காட்டினேன் டாக்டர் கால் சுளுக்கலை கால் உடஞ்சி செப்டிக் ஆயிடுச்சுன்னு சொன்னாருன்னு சொல்லணும் சரி அப்போ நாளைக்கு ஃபோன் பண்ணும்போது நாளைக்கு காலையில் தான் நான் கிளம்பிடுவேன்ல நான் கிளம்பும்போது நீங்க நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா என்ன சொல்லணும்னா அம்மா ஸ்வீட்டிக்கு கால் செப்டிக்கான விஷம் உடம்பு ஃபுல்லாக பரவி ஸ்வீட்டி செத்து போச்சுமா அப்படின்னு சொல்லணும் இப்படி படிப்படியாக சொன்னீங்கன்னா எனக்கு அதிர்ச்சியாக இருக்காது நானும் கொஞ்சம் சமாதானம் ஆயிடுவேன் பொம்பளைங்க மனசே உங்களுக்கு தெரியலங்க சரிம்மா சரிம்மா நீ இவ்வளோ சொல்லி கொடுத்துட்டியா இனிமேல் பொம்பளைங்க மனசை கண்டிப்பாக புரிஞ்சுக்க சரி சரி அம்மா எப்படி இருக்காங்க அம்மாவையாவது பத்திரமா பார்த்துக்குறீங்கல்ல மருந்தெல்லாம் வேலை விலைக்கு கொடுக்குறீங்களா ஆ நல்லா நல்லா நான் மிச்சத்தை நாளைக்கு பேசிட்டுமா கொஞ்சம் லைட்டாக வேலை இருக்குது நான் போயிட்டு வரேன் சரிங்க அம்மாவையாவது பத்திரமா பார்த்துக்கங்க நான் நாளைக்கு கிளம்பி வந்துடுவேன் வேற வழி நாளை கால நம்சத பேசுறேன் என்ன ஏதோ பதட்டமா பேசுற மாதிரி இருக்கு என்ன பொழங்களோட வீட்டில் இருந்து பாரு அப்ப தெரியும் போல சித்திரம்பிக்க என்ன என்ன சொல்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையே இல்ல வெளியே குப்பலாரி நிக்குதுன்னு சொன்னேன் என் வேலையை பாரு என் வேலைக்குறேன் நான் வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சது நான் இப்ப கிளம்புறேன் சரி ஸ்வீட்டியை நல்லபடியாக அடக்கம் பண்ணிட்டீங்களா ம் ஒன்று முடிஞ்சிடுச்சு இன்னொன்னு காத்திருக்கு என்ன என்ன சொல்றீங்க ஒன்றுமே புரியல நீங்க பேசுறது முடிச்சேன்னு சொல்ல வந்தேன் வேற ஒண்ணு இல்லை நீ எவ்வளோ சீக்கிரம் முடிச்சு வர முடியுமோ வா இன்னும் நீங்க ஸ்வீட்டை இறந்து அதிர்ச்சியிலேருந்து வெளில வரலன்னு நினைக்கிறேன் பதட்டமாவே பேசுறீங்க ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை நீ சீக்கிரம் கிளம்பி வா நேத்தெல்லாம் எனக்கு தூக்கமே வரலங்க ஸ்வீட்டை இறந்த விஷயத்த பட்டுன்னு சொல்லிட்டீங்க கொஞ்சம் படிப்படியாக சொல்லியிருந்தா எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும் எந்த விஷயத்துமே இப்படி பட்டுன்னு சொல்லாதீங்க அப்புறம் நிதானமாக யோசித்து பார்த்தேங்க நீங்கள் அப்படி பட்டுன்னு சொன்னதும் நல்லது தான் நான் நேராக வந்து பார்த்துருந்தேன்னா இருக்கும் ஸ்வீட்டு இறந்த விஷயம் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துருக்கும் ஆமாம்ல நானும் புரிஞ்சுக்கினேன் இதை பார்க்குறவங்களும் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன் சரிங்க எனக்கு ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சு நான் நேராக வந்து பேசுகிறேன் சரி அம்மா எப்படி இருக்காங்க என்ன பண்ணுறாங்க சாப்பிட்டாங்களா எந்த அம்மா எந்த அம்மாவா என்ன விளையாடுறீங்களா நான் எங்க அம்மாவை பத்தி தான் கேக்குறேன் ஓ உங்க அம்மாவாங்க ஏறி நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க என்னது கூரை கூரமலை ஏறி நடக்கிறாங்களா என்ன உளர்றீங்க எந்த கூரை மலை ஏறி நடக்கிறாங்க புரியுதா பக்குவமா சொல்றீங்களா அப்பா ஒரு வழியா புரிய வச்சுட்டேன்